வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை அருகே எடக்காடு சத்தியமூர்த்தி நகரில் கூலி தொழிலாளியை தாக்கிக் கொன்றது கரடி என்று வனத்துறையினர் தகவல். கிராமத்தை சுற்றி நான்கு இடங்களில் கூண்டு அமைத்து ஏழு இடங்களில் தானியங்கி கேமராக்கள் பொருத்தி கரடியை பிடிக்கும் பணியை துவக்கினர். நீலகிரி மாவட்டம் எடக்காடு அருகே உள்ள சத்தியமூர்த்தி நகரில் நேற்று மாலை தேயிலை தோட்டத்தில் பணியாற்றிய சதீஷ் என்பவரை வனவிலங்கு தாக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அப்பகுதியில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தினர். உயிரிழந்த சதீஷ் பிரேத பரிசோதனையில் கரடி தாக்கி அவர் உயிரிழந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்ததை தொடர்ந்து கரடியை பிடிக்க கிராமத்தை சுற்றி ஏழு இடங்களில் தானியங்கி கேமராக்கள் வைக்கப்படும் என்றும் கூண்டுகள் வைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்படும் எனவும் உயிரிழந்த சதீஷின் குடும்பத்தினரை சந்தித்து முதற்கட்டமாக அவரது மனைவி சங்கீதாவிடம் நிவாரணமாக ஐம்பதாயிரம் ரூபாயை வழங்கிய நீலகிரி வனக்கோட்ட உதவி வன பாதுகாவலர் மணிமாறன் மற்றும் கோட்டாட்சியர் சதீஷ் ஆகியோர் பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். பின்னர் சதீஷின் குடும்பத்தினரை சந்தித்த நீலகிரி வனக்கோட்ட உதவி வன பாதுகாவலர் மணிமாறன், உதகை கோட்டாட்சியர் சதீஷ், மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் சதீஷின் குடும்பத்தினருக்கு முதல் கட்டமாக ஐம்பதாயிரம் ரூபாயை நிவாரண நிதியாக வழங்கி ஆறுதல் கூறினர். மீதமுள்ள ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயை விரைவில் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு வழங்க உள்ளதாக கூறியதுடன் கரடி அவரை தாக்கியதாகவும் அதனை பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளதாக உறுதியளித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.